சிம்பிளான ஸ்பாஞ்சியான butter cake பேக்கரி ஸ்டைலில் நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கான பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டரெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம எக்கை வந்து செப்பரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் தான் தேவைப்படும். இது பிகினர்ஸ்லேருந்து யார் வேணாலும் இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஜஸ்ட்டு எல்லாமே அப்படியே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இதில் வந்து நான் பட்டர் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்க பட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டான பட்டர். அதுக்கப்புறம் ஆயில் வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் தயிரோ இல்லை அப்படின்னா பாலோ எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்லைசஸ் எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு நூறு கிராம் பட்டர் எடுத்துடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா வெளியே எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கனாவே இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம விஸ்கு மூலமாக தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக பீட் பண்ணிவிடுங்க. ஐ மீன் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ அது வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக வரும். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறமா நம்ம இதில் சன்ஃப்ளவர் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ முதல்ல பட்டரும் அந்த ஆயிலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணாத போது உங்களுக்கு என்ன ஆகும்னா பட்டர் ஆயிலெல்லாம் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது அந்த கேக்கு ஷைனிங்காக கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறம் பவுடர் சுகர் கிட்டத்தட்ட முக்கால் கப் போடுறோம். அதையுமே நம்ம நல்லா சாஃப்டாக வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா சுகரெல்லாம் கரைஞ்சி நல்லா ஃப்ளஃபியாக ஓரளவுக்கு ஒயிட்டாக வரும். எல்லோயிஷ்லேருந்து க்ரீமியாக வரும். அந்தளவுக்கு நம்ம விஸ்கு யூஸ் பண்ணியே பண்ணலாம். இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் எக்கு கிட்டத்தட்ட நான் மூணு எக்கு யூஸ் பண்ணுறேன். ஒரு த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு எக்கை போடுங்க, நல்லா பீட் பண்ணுங்கள், அது மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு எக்கு. ஸோ இது மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். எக்கு பிடிக்காதவங்க இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப் தயிர் ஊற்றிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிர் தான் ஊற்றணும். இதில் நான் வனிலா எசன்ஸ் போடுறேன். நான் வந்து உங்களுக்கு சுகர் போட்டு நான் இதை பண்ணுறேன். பவுடர் சுகர் பவுடர் சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர் அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெல்லம் வந்து ஒரு அரை கப்பை வந்து காய்ச்சி வடிகட்டி இதில் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. அரை கப்லேருந்து முக்கால் கப் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சு. இப்போ இதில் மாவு சேர்க்க போகிறோம். ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இதில் வந்து மைதா பிடிக்கலன்னா கோதுமை மாவு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
பட் கோதுமை மாவு அப்படிங்கும்போது உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போது ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், ஓவராக பீட் பண்ணாதீங்க. இதே வந்து நீங்கள் விஸ்கில் கூட பண்ணலாம். ஸோ இதில் பண்ணாலும் கொஞ்சம் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பண்ணுங்கள். இதில் வந்து இந்த கட்டி இருக்கக்கூடாது, அதே சமயம் அந்த மாவும் இருக்கக்கூடாது. மாவு மாவாக இருந்ததுன்னா நம்ம கேக் வந்து பேக் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே வந்து மாவோட டேஸ்ட் தான் தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பால் கூட ஊற்றிக்கலாம். நல்லா சூடான பால், இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்ச பால், எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடணும். அந்த நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மாவு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ரன்னியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த ஸ்பாஞ்சினஸ் வரும். இதுக்கப்புறம் நட்ஸ் போட போகிறோம். அதாவது வால்நட், அதுக்கப்புறம் திராட்சை, டூட்டி ஃப்ரூட்டி, இவ்வளோ தான் இதுக்கு வந்து தேவை. தேவைப்பட்டால் பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா போடுவோம். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே வந்து பேக் ஆகும்போது கீழே வரும், அடியில் போய் இல்லை தங்கிக்கும். இப்படி பண்ணும்போது ஈவனாக எல்லா இடத்துலையும் இருக்கும். இதையும் நம்ம போட்டுடலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட இந்த ஃப்ரூட்ஸ் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சிம்பிளாக ப்ளைனாக butter cake கூட நீங்கள் பண்ணலாம். இதெல்லாமே ஆப்ஷனல் தான். இந்த மாவு ரெடி பண்ணி ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்க வேண்டியதில்லை. டைரெக்டாக பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுட்டு பேக் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் அவன், ஓடிஜி இல்லை கடாய், ப்ரெஷர் குக்கர் எதில் வேணாலும் பேக் பண்ணலாம். ஓடிஜி அவன்னா டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒன் எயிட்டி டிகிரியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணணும் பேக் பண்ணணும். ப்ரெஷர் குக்கர் கடாய் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயோ இல்லை ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயோ ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட forty five minutes low medium ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லை அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில், அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் பண்ணணும். இது ரெண்டுமே ப்ரெஷர் குக்கருக்கும் கடாய்க்கும். அதே சமயம் ப்ரெஷர் குக்கர் கடாய் வந்து அலுமினியமாக இருக்கலாம், நான்ஸ்டிக், அயன் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது டூத்பிக் வச்சு நீங்கள் செக் பண்ணணும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஈஸியாக நீங்கள் டீமோல்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஆறு ஆறதுக்கு முன்னாடி நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டால் அப்படியே ஸ்டீம் ஆகி ஒரே ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே கெட்டு போயிடும். அதனால் முதல்ல டோட்டலாக ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியும் வச்சுக்கலாம். நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வெளியே வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் இந்த கேக் வந்து கெட்டு போகாது.
ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து எதுவுமே கொடுத்துட முடியல அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் இது மாதிரி butter cake வந்து பண்ணி கொடுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் வந்து போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். காஃபி ஃப்ளேவர் அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து கொக்கோ பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனோட போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஸ்லைசஸ் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ ஸ்பா ஸ்பாஞ்சியாக இருக்குன்ட்டு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னு அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்லெஸ் கேக் நிறைய போட்டிருக்கேன். அதே மாதிரி எக்கோட எப்படி பேக்கரி ஸ்டைலில் நம்ம கேக் பண்ணலாம், ரவா கேக் எப்படி பண்ணலாம், இதுவும் நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.